அனைவருக்கும் வணக்கம். கண்கள் நலம் பத்தாம் நாள் வகுப்பு. இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிற ஒரு பயிற்சிக்கு பேர் மெழுகுவத்தி பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மெழுகுவத்தி பயிற்சியை எப்படி செய்கிறது அப்படின்னா, இந்த மெழுகுவத்தி பயிற்சிக்கு இன்னொரு பேர் இருக்குது, யோகாவில் திராட்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மெழுகுவத்தியை ஒரு டேபிளில் நம்ம ஏற்றி வச்சுக்கிறோம். அந்த டேபிளில் அந்த மெழுகுவத்தியை ஏற்றி வைத்த பிறகு அந்த டேபிளுக்கு பக்கத்தில் ஒரு சேர் போட்டு நம்ம உட்கார்ந்து கொள்கிறோம். உட்கார்ந்துட்டு முதல்ல ஐ பேட்ச் அப்படின்னு சொல்லி ஒன்று நம்ம கொடுத்துருப்போம். அந்த ஐ பேட்சில் வந்து ஒரு கண்ணை மட்டும் நீங்கள் மூடுற மாதிரி கட்டிக்கணும். உதாரணமாக நீங்கள் இடது கண்ணை மூடுற மாதிரி கட்டிட்டீங்க அப்படின்னா வலது கண் உங்களுக்கு தெரியும். வலது கண்ணால் அந்த மெழுகுவத்தியிலிருந்து வரக்கூடிய அந்த தீபம் இருக்குது இல்லைங்களா, அந்த தீபத்தை நம்ம கவனிக்கணும். அந்த மெழுகுவத்தியினுடைய தீபத்தை எது வரைக்கும் நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, அந்த தீபத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது லேசாக நம்முடைய கண் கலங்கும். அது வரைக்கும் நம்ம அதை பார்க்கணும். அந்த கண் கலங்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது கண்களை நல்லா சிமிட்டணும். வலது கண்ணை நல்லா சிமிட்டிட்டு அந்த ஐ பேட்சை திரும்பவும் வலது கண்ணில் கட்டிடுறீங்க, இடது கண்ணில் அதே மாதிரி பார்க்குறீங்க. பார்க்கும்போது இடது கண்ணில் நீங்கள் உத்து பார்க்குறீங்க, அந்த தீபத்தை பார்க்குறீங்க. பார்க்கும்போது உங்களுடைய கண் கலங்க தொடங்கும் போது அதை நிறுத்திக்கணும். இதே மாதிரி ஐ பேட்சை கழட்டிட்டு இரண்டு கண்கள்லையும் செய்கிறோம். இதற்கு பெயர் திராட்டக பயிற்சி, அதாவது மெழுகுவத்தி பயிற்சி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஒரு பயிற்சிக்கு பேர் பந்து பயிற்சின்னு சொல்லுவோம், பால் ப்ராக்டிஸ். இந்த ப்ராக்டிஸை எப்படி பண்ணுறது அப்படின்னா, நம்ம வழக்கமாக கிரிக்கெட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பால், இந்த பால் எடுத்துக்கிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த வலது கையிலேருந்து இடது கை தூக்கி போட்டு பிடிக்க போகிறோம். அப்படி பிடிக்கும்போது அந்த பால் வந்து எந்த டைரக்ஷனில் போதும், நீங்கள் வலது கையிலேருந்து போடும்போது வலது கையிலேருந்து இடது வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் அந்த பால் வருது நீங்கள் தூக்கி போடும்போது. அப்போது அந்த பால் எந்த வழியில் வருது, மேலே போயிட்டு கீழே வருது அப்படின்னா அது எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அந்த கவனித்து பார்க்குறது மூலயமா நம்முடைய கண்கள் அதில் வந்து கண்ணினுடைய பார்வை கூர்மை அந்த இடத்துல தெளிவடையும். இந்த பால் ப்ராக்டிஸ் செய்யணும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ்க்கு பேர் கலர் கார்டு ப்ராக்டிஸ், வண்ண அட்டை சிகிச்சை அப்படின்னு பேர். இந்த வண்ண அட்டை சிகிச்சையை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நாலு நிறத்தில் கார்டு எடுத்து வச்சுக்கிறோம். எந்தெந்த நிறங்கள் அப்படின்னா, எல்லோ, மஞ்சள் நிறத்தில் ஒரு ஒரு பத்து கார்டு எடுத்து வச்சுக்கிறோம். எந்த மாதிரி கார்டு அப்படின்னா, நம்ம வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய கலர் பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர் பேப்பர்லேயே திக்னஸ் அதிகமாக இருக்கணும். அந்த கலர் பேப்பரில் திக்னஸ் அதிகமாக இருந்தால் அந்த கார்டுன்னு சொல்லுவோம். அந்த கார்டில் விசிட்டிங் கார்டு சைஸில் ஒரு பத்து எடுத்துக்கிறோம். எல்லோ கலரில் ஒரு பத்து கார்டு எடுத்துக்கிறோம். க்ரீன் கலரில் ஒரு பத்து, ப்ளூ கலரில் பத்து, ரெட் கலரில் பத்து, மஞ்சள், பச்சை, நீலம், சிவப்பு ஆகிய நான்கு நிறங்களில் பத்து பத்து அட்டைகளை நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். விசிட்டிங் கார்டு சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இது யாருக்கு பயன்படும் அப்படின்னா, நிறக்குருடுன்னு சொல்லப்படக்கூடிய கலர் பிளைண்ட்னஸ் இருக்கவங்களுக்கு இது பயன்படும். நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முதல்ல ஒரு இருட்டு அறையில் உட்கார்ந்துக்கணும். மொத்தமாக பத்து பத்து கார்டு எல்லாத்துலையும் எடுத்துருப்போம். நாலு நிறங்கள்லையும் பத்து பத்து கார்டு அப்படின்னா நாற்பது கார்டு நமக்கு இருக்கும். நாற்பது அட்டைகள் நம்மக்கிட்ட இருக்கும். அது எல்லாத்தையும் ஒன்றா ஒன்றா வச்சு கலந்து வச்சிடுறோம். முதல்ல எல்லோ, அடுத்து க்ரீன், அடுத்து ப்ளூ, அடுத்து ரெட், இந்த மாதிரி கலந்து கலந்து வச்சிடுறோம். அப்படி கலந்து வச்ச பிறகு இந்த பயிற்சிக்கு உதவிக்கு ஒரு நபரை நம்ம கூப்பிட்டுக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு இருட்டு அறையில் உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துட்டு உங்களுக்கு பக்கத்தில் ஒரு நபர் இருக்கார். அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஒரு தீபத்தை ஏற்றுறாரு, ஒரு மெழுகுவர்த்தி தீபத்தை ஏற்றுறாரு. அந்த மெழுகுவர்த்தி தீபத்தினுடைய வெளிச்சத்தில் ஒரு கார்டு எடுத்து உங்ககிட்ட காட்டுறாங்க. உதாரணமாக அது க்ரீன் கார்டாக இருக்கலாம். கார்டை எடுத்து காட்டுறாங்க. அப்போது நீங்கள் அதை என்ன நிறம்னு சொல்லணும். நீங்கள் க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கரெக்ட். ஒருவேளை நீங்கள் தப்பாக மாற்றி ப்ளூ, ரெட், அதாவது நீலம், சிவப்புன்னு சொல்கிறீங்க அப்படின்னாலும் தப்பு கிடையாது. அந்த நாற்பது கார்டு இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு கார்டாக எடுத்து எடுத்து காட்டணும். என்ன கலர்னு சொல்லக்கூடாது. அதை வந்து நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி என்ன கலர்னு நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி நாற்பது கார்டும் முடிகிற வரைக்கும் நீங்கள் செய்யணும். இதே பயிற்சியை இருட்டு அறையில் செய்த இதே பயிற்சியை வெளிச்சத்தில் செய்யணும். இதை தொடர்ந்து ஒரு முறை நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த நாள், அதாவது நீங்கள் இருட்டு அறை, வெளிச்ச அறை, இந்த ரெண்டு சமயத்துலையுமே அந்த நிறம் வந்து சரியாக பார்க்குறீங்களா அப்படிங்கிறத பரிசோதனை செய்யணும். அதை செய்வதோடு சேர்த்து நீங்கள் எந்த நிறத்தை தவறாக கண்டுபிடித்தீர்களோ அதை வந்து கடைசியாக சொல்லிக் கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் இதை சொல்லிக் கொடுக்கும்போது அடுத்தடுத்த நாளில் இந்த நிறக்குருடு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். முதல்ல இந்த நான்கு நிறத்தை வைத்து நம்ம பயிற்சி செய்யணும். அதற்கு பிறகு அடுத்தடுத்த நிறங்கள் கூடுதலாக நம்ம சேர்த்துக்கணும். ஒவ்வொரு கலர்லேயும் நம்ம இந்த மாதிரி அட்டைகளை வாங்கி நம்ம பயிற்சி செஞ்சுக்கலாம். ஆக இதுதான் பத்தாம் நாள் வகுப்புக்கான பாடம். நன்றி.